ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த கொழுக்கட்டையை நைவேத்தியமாக செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. ஒரு கப் பச்சரிசியை நல்லா வறுத்து தட்டுக்கு மாற்றிட்டு, அடுத்தது அரை கப் சிறுபருப்பையும் நல்லா வறுத்து தட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே 4 ஏலக்காவும் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டு அரைச்ச மாவை அதில் கொட்டி நல்லா கிளறி விட்ட பிறகு 3 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு விசிலுக்கு வச்சுட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணி ஊற்றி 1.5 கப் வெல்லம் சேர்த்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸ்டீம் போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மாவை கிளறி விட்டுட்டு வெள்ளைப்பாகை வடிகட்டி ஊற்றிட்டு கூடவே 1 கப் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா திக்காக வர்ற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருந்தேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்தும் கிளறி விட்டுக்கலாம். மாவு நல்லா திக்காக சுருண்டு வந்த பிறகு இறக்கி ஆற வச்சுட்டு கொழுக்கட்டை அச்சில் எண்ணெய் தடவி மாவை வச்சு எடுத்தால் நல்லா அழகான விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.